Yeah.
Who made all of us look great. நீங்கள் யோகி பாருங்களேன், இந்த காஸ்டியூம்ஸ் இந்த படத்தில் அவ்வளோ Cute-ட்டாக இருந்தார்.
ம்.
எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓ.
எனக்கு நாங்கள் கண்ணாடியில் பார்த்துக்கிறோம், அது வேறு.
ஆ.
நேரில் பார்க்கும் போது எனக்கு அவர் புதுசாக தெரிஞ்சுது. அண்ட் நானே சொல்லிகிட்டே இருப்பேன் அவர்கிட்டயும், நம்ம எல்லாருக்குமே நல்லா லுக்
ஆ.
அ- அ- அவர்
கொடுத்துருக்காங்க அவங்கன்னு.
Thanks madam.
ஏன்னா பெங்களூர்ல வந்து ஒரு பார்ட்டி பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர், பெங்களூர்
ஓ,
யா.
வைப்ல. அதனால அதுக்கு
பெங்களூர் கை சார். அது உங்க என்ன உங்க ரியாக்ஷன் பயங்கரமா இருக்கு. நான் பயங்கரமான ஆன்சர் எக்ஸ்பெக்ட் பண்றேன். எப்படி இருந்துச்சு அந்த புது லுக்ல? ஏன்னா யூஸ்வலா ஒரு டெம்ப்ளேட்டடான லுக் கொடுக்குறாங்கல்ல.
ஆமாம் ஆமாம், பழைய துணி கொடுத்துட்டு ஒன்று பண்ணுவாங்க, பழைய ஆட்டோ மாதிரி வச்சு இது பண்ணுவோம். மேடம் ரேஞ்ச் ஒரு மாதிரி எல்லாரும் எல்லாரும் காஸ்டியூம் பண்ணும்போது நம்மளுக்கும் நல்லா பண்ணணும்னு சொல்லி மேடம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ஒரு மூணு டிஷர்ட் வாங்கி கேட்டு எடுத்துன்னு போயிட்டேன்.
பெங்களூர் பார்ட்டி எப்படி சார் போச்சு?
பார்ட்டி அது பண்ணி போச்சுமா. நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் ரூமுக்கு போயிட்டேன்.
ஆனாலும் அவர் வந்து லவ் வந்து என்ன என்ன சொன்னீங்க, ஃபிளாட்
இல்லை ஃப்ளாட்
ஃபிளாட்.
பார்ட்டிலாம் பண்ண, ஆனா ஃபிளாட்டா போகுது.
போகுது. ஃபிளாட் கஷ்டமா தான் இருக்கு சார்.
அவ்வளோ. நமக்கு அந்த பார்ட்டி கிட்டியெல்லாம் பிடிக்காது.
எஸ், போ போறது இல்லை. சரி சரி, okay sir, okay sir. Nithya ma'am, உங்களோட கேரக்டர்ஸ் is always one. எப்படி பாக்குறேன்னா, இப்போ ஐஷுவா இருக்கட்டும், தாராவா இருக்கட்டும், சோப்னாவா இருக்கட்டும், I can never place another actress in that place. இதை இவங்களை விட இவங்க நல்லா பண்ணியிருப்பாங்கன்னு என்னால யோசிக்கவே முடியாது. That's an irreplaceable character done by Nithya ma'am அப்படின்றது தான் I I generally feel, and lot of people will definitely agree with me also.
Usually இந்த மாதிரி, எஸ்பெஷலி இந்த மாதிரி ஜானர்ஸ் இருந்தால் அது கேட்கும்போதே எனக்கு ஒரு என் மைண்டில் ஒரு படம் ஓடும்.
ம்
அது ஒரு செரிப்ரல் லைக் ஒரு தாட் ப்ராசஸ் ஒன்றும் இல்லை. ஏன் நம்ம இந்த மாதிரி பண்ணால் நம்ம கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி பண்ணால் நம்ம இந்த மாதிரி ஆகும், அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
<laughs>
கேட்கும்போது பிடிச்சிருந்தா ஐ do it.
Okay,
ஏன் whatever the depth I am able to bring, அது வந்து I bring it and அது கனெக்ட் ஆகும். ஆப்வியஸ்லி ஒரு ஹார்ட்லேருந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணால் அது it will connect with anybody.
lovely. Okay, இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆன்சர் இருந்தது. Thank you. Yes sir, இன்னொரு பெரிய டவுட் சார்.
சொல்லுங்க.
இப்போ வந்து ஒரு ஹண்ட்ரட் ஃபிலிம்ஸ் ஒரு இயர் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதுல ஒரு பெரிய நம்பர் ஆஃப் ஃபிலிம்ஸ் நீங்க வந்து அதுல இருக்கிறீங்க. நிறைய நம்ம நிறைய ஃபிலிம்ஸ்ல நீங்க நடிக்கிறீங்க. ஒவ்வொரு படத்துலயும் அந்த வேரியேஷன் காமிக்கிறது அப்படின்றது இட்ஸ் பெரிய டாஸ்க். ஆக்சுவலி காமெடி தான் உள்ளதே ரொம்ப சீரியஸான பிஸ்னஸ். அதுல வேரியேஷன்ஸ் ஒரு படத்துல இருக்கிற மாதிரி இன்னொரு படத்துல இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்கு நீங்க போடுற மெனக்கெடல் என்ன சார்?
எல்லாம் டைரக்டருங்க சொல்கிறது தான்.
நான் எவ்வளவு பெரிய கொஸ்டினா நல்ல ஃப்ரேம் பண்ணி ரெண்டு ரெண்டு
இல்லைம்மா, நீ கரெக்ட் தான் சொல்கிறது. அவங்க டைரக்டரு இப்போது நெல்சன் ஒரு ஒரு ஸ்டைலில் எடுப்பார்.
ஆ
இப்போ காக்கா முட்டை டைரக்டர் ஒரு ஸ்டைலில் பண்ணுவார், மணிகண்டன் ஒன்று. இப்போது பிரதீப் ரங்கநாதன் ஒரு ஸ்டைலில் பண்ணுவார், மடோன் அஸ்வின். என்ன சொல்கிறீங்க சுந்தர் சார், மேடம் ஒரு ஸ்டைலில் பண்ணுவோம். அவங்க வந்து நம்ம முதல்ல அவங்க யோசிக்கிறது தான் நம்மளை இருந்தாலும் வந்து ரொம்ப பேச விடக்கூடாது, சட்டில்டாக பண்ணணும் அப்படின்னு நெல்சன் ஒன்று பண்ணுவாப்புல.
ம் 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 ம்
இருந்தாலும் கொஞ்சம் பேச விடுன்றது வந்து சுந்தர் சார் பண்ணுவார். மேடம் வந்து சரி எது தேவையோ இந்த ஆளுக்கிட்ட எது இருக்குதோ அதை நம்ம எடுத்து வாங்கிக்கோ அப்படின்னு.
okay, super sir, super.
டைரக்டருங்களோட மூடு தான் நம்ம பண்ணுறது. டைரக்டருங்களோட life அதான்.
Director artist நான் அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சிடுறது.
ஆமாம் சார், அது செஞ்சிருது ரொம்ப நல்லா இருக்கும்.
சூப்பர் சார், சூப்பர். அதுவே ஒரு பெரிய குவாலிட்டி.
அது ஒரு கேள்வின்னு உட்காந்து சாப்பிட்டு அப்புறம் யோசிச்சிருக்கீங்க உட்காந்து இந்த ஆள் இப்படி கேட்கணும்னு.
ஓகே பானு மேம், இப்போ வந்து வாள் அந்த படத்துல உங்களுடைய ஆக்டிங் வாஸ் பிரில்லியன்ட்.